உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்கள், இந்த இரண்டரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் முடிவில் நடக்கக்கூடிய கிரக அமைவுகள், அதுலேயும் இந்த குரு அதிசார பெயர்ச்சியும் இந்த காலகட்டங்களில் தான் அமையுது. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது இந்த குரு பார்வை விழப்போகுது. அதுவும் உச்ச குரு உச்ச குரு பார்க்கக்கூடிய இந்த பார்வை ஒரு புறம் லாபஸ்தானத்திலும் மறுபுறத்தில் உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திலும் இந்த பார்வை நேரடியாக விழுவது மட்டும் அல்லாமல் உங்களது ஏழாம் பாவத்திலையும் இந்த பா பார்வை விழுது. இதனுடன் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியிலிருந்து விருச்சகம் வரைக்கும் அந்த காலகட்டங்களில் ட்ராவல் ஆவாங்க. இந்த அக்டோபர் பதினேழில் வந்து கன்னிராசிக்கு சூரிய பகவான் வந்துடுவார். அவர் பார்வையும் டைரெக்டாக நேர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரியில் சனி பகவான் மீது விழும். அங்கே புதன் இருப்பார். அந்த புதன் உச்சபுரும் புதன் மீண்டும் பயிற்சியாகி விருச்சகத்திற்கும், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான். இது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பார்த்தாங்கன்னா ஒரு கிரகம் தன்னுடைய சுய வீட்டை பார்க்கறது அவ்வளோ அருமையான அமைப்பு. அந்த அந்த விதத்தில் பார்க்கக்கூடிய இந்த இடம்தான் மேஷம். செவ்வாய் பகவான் தனது சுய வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த அமைவுகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பலமான கிரக அமைவுகள் உங்களுக்கு உருவாகுது. ரிஷபராசி அன்பர்கள் எதுலேயுமே தன்னடக்கத்துடன் உங்களுடைய மூமெண்ட்டை மற்றவங்க இதை தான் செய்கிறாங்க நினைப்பே நினைப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி உங்களுடைய ஃபோக்கஸ் வேறு லெவலுக்கு இறங்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. எப்போவுமே ரிஷபராசி அன்பர்களில் பொறுத்தவரையிலையும் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் செய்து முடித்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஆனால் அவ்வளோ கடின உழைப்பாளியாகவும் ஒரு நல்ல விடாமுயற்சியான ஆற்றல் இருந்தும் கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒத்துழைப்பு கொடுக்காததனுடைய நிலைவு நிலைகளால் மன உளைச்சலும் சில நெருக்கடிகளும் உங்களுடைய வேலையில் நாளுக்கு நாள் எங்கே நாம் நம்ம தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியே இவ்வளோதான் நினைக்கிற அளவுக்கு எல்லாமே சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலையும் உண்டாக்கிடுச்சு. ஆனால் அப்பேற்பட்டவர்கள் நீங்கள் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசியில தான் சந்திர பகவானுக்கே உச்ச வீடு rohini. அப்போது இந்த கிருத்திகை ப்ளஸ் இந்த ரோகினுடைய அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் ப்ளஸ் சந்திரனுக்கும் இணைப்பட்ட இடைப்பட்ட அமைவுகள் அந்த ராசியில் அமையக்கூடிய அற்புதமான அமைவு இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் பெரிய இலக்கை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் உங்களுக்கு தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு புறத்தில் குரு அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு அவர் பார்வை விழக்கூடிய இடம் மிக பலமான ரீதியில் விழுது. அப்போது சில நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வர போறீங்க. ரொம்ப நாளாக இஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் நினச்ச மாதிரி அமையலை, கிடைக்கல, தன்னை வந்து அடையலைன்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு அவர்கள் உங்களுடன் வந்து இணையக்கூடிய காலமாக இது இருக்கும். கணவன் மனைவி மட்டும் அல்லாமல் நண்பர்கள் ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் பந்தங்கள் ரீதியிலையும் பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. சாதாரண ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் மற்றவர்களுடைய திணிப்பால் அவர்கள் உங்களை தவறுதலாக நினச்சி உங்களை குற்றவாளியாக்கி உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையிலே இது எல்லாத்திற்குமே ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. ஏன் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, மூன்றாம் இடத்தில் உச்ச குருவாக நின்று கடக ராசியில சந்திர பகவானின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அதிசார பயிற்சி அடைஞ்சு அவர் பார்வை விழக்கூடிய இடம் ஏழாம் இடம் இல்லையா? ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய மனைவி ப்ளஸ் நண்பர்கள், உங்களுடைய கிளைண்ட்டு, உங்களுடைய வாடிக்கையாளர்கள், நீங்கள் வேலை தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாளாக பார்ட்னர்ஷிப்பாக இருந்து தொழில் செய்தவங்களில் இருந்து உங்களோட பழகக்கூடிய சக மனிதர்கள் வரைக்கும் இந்த ஏழாம் இடம். அப்போது நிறைய நட்புகள் கிடைக்க போகுது, பிரிந்த உறவுகள் உங்களை வந்து அடைய போகுது. இது எல்லாமே உங்களுக்கு பெரும் பலத்தை உண்டாக்கி உங்களை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான கால அமைவா இது இருக்க போகுது. குறிப்பாக பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை மீறி செய்த செயல்களால் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே ரொம்பவும் வேற்றுமை அடைஞ்சு ஒன்றிணைய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எதிர்பாராத சில சம்பவங்களால் சில, அதாவது தெரிஞ்சோ தெரியாமலேயோ பிள்ளைகள் செய்த விஷயத்தினால அவர்கள் வாழ்க்கையே பாதிப்படையக்கூடிய அளவுக்கு பலவீனமான சில சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனையும் அழகாக சரி செய்திடுவீங்க. குறிப்பாக திருமண முயற்சிகள், அவர்களுக்குரிய திருமண முயற்சிகளும் சரி, வேலை தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குடும்பத்தில் திருமண வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாகி இன்னைக்கு அதுவே உங்களுக்கு வழக்கு வரைக்கும் போய் உங்கள் மேலே இல்லாததும் பொல்லாததும் வீண் பழிகளை சுமத்தக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாகி இருந்திருக்கும். அந்த பாதிப்புகளில் அழகாக ரிலீஃப் ஆகி நீங்கள் வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கிற வேலையில் இன்னும் இருந்தும் அடுத்த கட்ட வேலைக்கு போகக்கூடிய அருமையான வாய்ப்பு உங்களுக்கு அமையப்போகுது. ரிஷபராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இத்தனை காலகட்டமாக உங்களுடைய உழைப்பால் சுய முயற்சியால் எப்பவுமே ரிஷபராசி அன்பர்கள் யாருடைய பலத்தை எதிர்பார்க்காம தன் சுய முயற்சியவே கொண்டு சுய பலத்தோடு இறங்கி செயல்படுத்தி சக்சஸ்ஃபுல் அடையக்கூடியவங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் முயற்சியால் நீங்கள் மேலே ஏறி வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய வளர்ச்சியை டவுன் பண்ணணும், நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படணுன்ட்டு உங்கள் கிட்ட தேவையில்லாத நெகட்டிவான வார்த்தைகள் சொல்லியும் உங்கள் மேலே வீண் பழிகள் வேலை சார்ந்த ரீதியில் போட்டும் இன்னைக்கு பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகிய அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் நீங்கள் மேலே ஏறி வரக்கூடிய அருமையான காலமாக இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகுது. அதுலேயும் தொழில் ரீதியில் பெரிய லெவல் ஒரு முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்தடையும். ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திடுவீங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய அதாவது உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து மீண்டு வந்து அதனால் ஒரு நல்ல நன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு தயவு செய்து திருமண முயற்சிகளை தள்ளி போடாதீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க மீண்டும் விட்டீங்கன்னா ரொம்ப நாட்கள் கடந்து போகக்கூடிய காலமாக அமைஞ்சிடும். அதனால் இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு சாதக நிலையில் இருக்கிறாரு. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. அருமையான ரீதியில் திருமண பொருத்தங்கள் மட்டும் அல்லாமல் திருமணத்தை சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். அதுலேயும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பார்த்த இடங்கள் மிஸ் ஆகிருக்கும், ரிஜெக்ட் ஆகிருக்கும். நூறு சதவீதம் கைகூடி வரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. நானும் எல்லா பரிகாரங்களும் செஞ்சுட்டேன், எங்கெங்கே என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாம் செஞ்சுட்டேன், ஆனால் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு மிக ஊன்றுகோலாக இருக்க போகுது. அதனால் நடந்ததை நினச்சி வருத்தப்பட்டு நடக்க போகிற இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல வளர்ச்சியையும் ப்ளஸ் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது.
ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் தீரப்போகுது. கொஞ்ச காலமாகவே என்னன்னு தெரியல, வளர்ச்சியை நோக்கி போன நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவுகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்தால் கூட இந்த கண் பார்வைகளும் ஜன ஓமல்களும் என்ன பாதிப்புகளுக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் சூழ்ந்து நிற்குதேன்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுங்க. ஏன்னா இப்போ நான் சொன்ன இந்த கிரகங்களுக்கு சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும், திசா புத்திகள் இருக்கும். அது எல்லாத்தையும் ஆராய்ந்து டீப்பாக இறங்கி சே பார்த்தீங்கன்னா இதற்குரிய காரணங்கள் என்னன்றது தெளிவாக சரியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது அதற்குரிய ரூட்டு உங்களுக்கு கிடைச்சிடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பெரிய லெவலில் வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது அமையப்போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு வேண்டியவங்க கிட்ட இறங்கி பேச யோசிக்க வேண்டாம் இந்த நேரத்தில். ஏன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் விட்டு கொடுத்தவங்க கெட்டு போவதில்லைன்ற மாதிரி எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க. நல்ல மனசும் இலகிய மனசும் மற்றவர்கள் மீது அக்கறையுடன் வாழக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்டவங்க ஒரு ஸ்டெப் நீங்கள் இறங்கி போனாலும் பல ஸ்டெப்பு நீங்கள் வாழ்க்கையில் வளர்ந்து போகக்கூடிய வழியாக இந்த இடத்துல இது உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும். அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம், இறங்கி செயல்படுத்துங்க. வேலையிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, உங்கள் வாழ்வாதார வளர்ச்சி கடன் சுமைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான காலம் இது. உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. போல்டாக இறங்கி செயல்படுங்க, நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களை கொண்டு எந்த ஒரு செயல் பார்த்து செய்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.